கடகராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் என்கின்ற விஷயத்தை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை பற்றிய ஒரு எண்ணம். அதை வளர்க்கலாமா, அல்லது ஏன் நமக்கு அழுத்தம், பிரஷர் இருக்கிறது, தொழிலில் சில இடைஞ்சல்கள் வருகிறது, தொழிலை அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்லாமா என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அதே சமயத்தில் இந்த மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி என்று, அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவானோட சுக்கிர பகவான் இணைவு பெறுகிறது. அப்ப என்ன ஆகிறது, சனி பகவான் சுபத்துவமாக இருந்து தனது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகாதவர்கள், இல்லை நல்ல வேலை கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இந்த மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கோச்சார கிரகங்கள் அமைகிறது. அப்போ ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறும். ஒரு ப்ரெஷரோடு இருந்த விஷயங்கள், வேலை சரியில்லை, வேலை மாறிடலாமா என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மார்கழி மாதம் செயல்படுகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ ஒரு தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழில் ரீதியில் இருந்து வந்த சங்கடங்கள், அல்லது ஒரு தொழிலில் செஞ்சு அது நிறைய ஸ்டாக் ஆகி விற்பனையாகாமல் இருந்து ஒரு மந்தமாக, ஒரு தேக்கமாக, ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் சுறுசுறுப்பு பட போகிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதுவும் உங்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறது அல்லவா? அஷ்டம சனி இருக்கும்போது என்ன, மனம் பாதிக்கப்படும், மனம் எது திருப்தி இல்லாத தன்மையை கொடுக்கும். பண விஷயத்தில் மட்டும் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்ப விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அதே சமயத்தில் கடன், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாது. அதுக்குள்ள போனீங்கன்னா மனம் பாதிக்கப்படும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இப்போ இந்த மாதத்திலிருந்து அந்த பாதிப்பில் இருந்து எல்லாம் குறையக்கூடிய, அதற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் மார்கழி மாதம் இருக்க போகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குடும்ப விஷயங்கள், தன விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்து குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்தார். ஒரு சிலர் குடும்பமே அமையல. அப்படி குடும்பம் அமைஞ்சிருந்தாலும் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் கொடுத்து கொண்டிருந்த கடகராசி என்பர்களுக்கு இப்போ அந்த சனி பகவானோட சுக்கிரன் இணைவு பெற்று அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் பண விஷயத்தில் சிக்கிக்கொண்டு பணம் சரியாக இல்லை, பணம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் விடிவு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. தைரிய வீரியங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி பலிதமாகக்கூடிய தன்மை. கடந்த சில மாதங்களாகவே நான் நினைத்தது ஒன்று, செயல்படுவது ஒன்று, நினைத்த காரியங்கள் நடக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை கொடுத்து எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த அஞ்சாம் இடம் நல்லா இருக்கிறதுனால ஐந்து பதினோராம் இடங்கள் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால இயற்கையாகிய இறைவன் தெய்வ சக்தி, தெய்வ சக்தியுடன் துணையோட உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன, குழந்தை விஷயத்தில் நல்ல செய்தியை கொடுக்க போகிறார். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். குரு பார்த்தார், இருந்தாலும் சனி கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? இப்ப சனியோட சுக்கிரன் இணைந்து அந்த சனி, அந்த கெட்டவன் நல்லவனாக மாறி அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பினால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அந்த குழந்தை பாக்கியத்தாலேயே குடும்பத்திலிருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதில் சிக்கித்து சின்ன பின்னமாக இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மார்கழியிலிருந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அமைப்பு இருக்கிறது. கடன் கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய, எதிர்ப்பை தரக்கூடிய குரு பகவான் தனக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்ப கடனையும் கொடுத்திருப்பார், நோயையும் கொடுத்திருப்பார், எதிர்ப்பையும் கொடுத்திருப்பார். அதிலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த மார்கழி மாதம் அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வலிகளை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்துல சனி உட்கார்ந்து ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள், மன அழுத்தத்தை தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவா இப்போ ஒரு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் அங்கே இருக்கும்போது அந்த கெட்டவனை நல்லவனாக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் நான்குக்குரியவனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டுல போய் மறைவது நல்லதானா? நல்லது இல்லை. சுக்கிரன் போய் எட்டுல மறைகிறார். சுக்கிரன் எட்டுல மறையும் போது என்ன? நிச்சயமாக மறைவுண்டு. சுக்கிரனுக்கு மூன்று எட்டாம் இடங்கள் மறைவு ஸ்தானங்கள். ஸோ அந்த அடிப்படையில் போய் மறையும் போது சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன் அல்லவா? அப்ப கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம், எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக இந்த கடகராசி என்பவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா சுக்கிரன் நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் எட்டில் இருக்கும்போது சில விஷயங்களில் எதிர்பாராத நன்மைகளை கொடுத்தாலும், தன விஷயங்கள் பொருளாதார சார்ந்த விஷயத்தில் நன்மைகளை கொடுத்தாலும், அகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணர்வுகள் ரீதியாக சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நான்குக்குரியவன் எட்டுல போய் மறைகின்ற காரணத்தால வண்டி வாகனத்தில் செல்லும் போது, என வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டுல மறைகின்ற காரணத்தால, உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது இந்த கடகராசி என்பர்கள் நல்லது இந்த மார்கழி மாதத்துல. சரி, ஒன்பதாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது ஒரு வெளிநாட்டு கிரகம் அல்லவா, அந்நிய மதத்தினரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கிரகம் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ வெளிநாட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அந்நிய மதம் பேசுகின்றவர்கள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்ப என்ன, வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு சிலர் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், நான் வெளிநாட்டுக்கு போகணும், அதற்கான என்ன ஓட்டங்கள் எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாகவே அது குறைத்து கொண்டிருந்தது. போகணும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் தடுத்து கொண்டிருக்கிறது. இரண்டும் கெட்டாமாக, அதாவது போகலாம் இருக்கு, ஒரு சிலர் காலையில போகலான்னு நினைக்கிறோம், சாயந்தரம் வேண்டாம்னு நினைக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தடங்கள் இருந்த விஷயங்கள் இப்போ கண்டிப்பாக உறுதியாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒருமித தன்மையை கொடுத்து அதுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த புதன் பகவான், அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்ப புதன் நல்லா இருந்தாலே புத்தியால பிழைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இந்த ரெண்டரை வருடங்களாக பணத்தை போட்டு முதலை, அதாவது பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் ஒரு சிலருக்கு கடனை உருவாக்கி இருக்கலாம். உங்கள் தசாபுத்தி நல்லா இல்லைன்னா நிச்சயமாக முதல் போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் கடனை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கின்றவர்கள் தப்பித்திருக்கலாம். அப்போ புதன் நன்றாக இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அப்போ எதிர்பாராத சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மார்கழி மாதம். அதே சமயத்தில் தெய்வ அனுகூலம் இருக்கிறது. அஞ்சு பதினொன்று கனெக்ட் ஆனாலே குலதெய்வத்தினுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது. அந்த தெய்வ சக்தியினுடைய அருளாலே உங்களுக்கு நல்ல பல மாற்றங்கள், ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல நிச்சயமாக மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக வருகின்ற மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திங்கட்கிழமை என்று அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வரை இருக்கிறது. அப்போ நிச்சயமாக ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும், கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள், எதிர்ப்பு விஷயங்கள், பகை விஷயங்கள், வழக்கு சார்ந்த விஷயங்கள், தொழில் நல்லா இல்லை, இந்த மாதிரி மன கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் அன்றைய தினம் ஆஞ்சநேய பகவானை வழிபட்டால் நிச்சயமாக மனக்குழப்பத்துக்கு விடிவு கிடைக்கும், வெற்றி கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.